திருப்புகழ் 54. கொலை மத கரியன்ன மிருகமத தனகிரி கும்பத் தனமானார் குமுத அமுத இதழ் பருகி உருகி மயல் கொண்டு உற்றிடு நாயேன் நிலை அழி கவலைகள் கெட உனது அருள் விழி நின்று உற்றிடவேதான் நின திருவடி மலர் இணை மனதினில் உற நின் பற்று அடைவேனோ. சிலை என வடமலை உடையவர் அருளிய செஞ்சொல் சிறு பாலா திரை கடலிடை வரும் அசுரனை வதை செய்த செந்தில் பதிவேலா விலை நிகர் நுதல் இபமயில் குறமகளும் விரும்பிப் புணர்வோனே விருதணி மரகத மயில்வரு குமரவிடங்கப் பெருமாளே. வடக்கில் உள்ள மேருமலையை வில்லாகக் கொண்ட சிவபெருமான் அருளிய நல்ல சொற்களை உடைய சிறு பாலனே, அலையை உடைய கடலில் வருகின்ற சூரனை கொன்ற திருச்செந்தூர் தலத்தில் வாழ்கின்ற வேலனே, வில்லை போன்ற நெற்றியை உடைய யானை போற்றி வளர்த்த மயில் போன்ற தேவசேனையும் குறவர் மகளான வள்ளியும் விரும்பிச் சேர்பவனே, வெற்றி விருதுகளை பூண்ட மரகத பச்சை மயில் மீது வரும் குமரனே, சுயம்புவான பெருமாளே, நல்ல நிலையை அழிக்கும் கவலைகள் எல்லாம் கெட உன் அருள் பார்வையில் நிலை பெற்றிட உன் திருவடி மலரினை என் மனத்தில் நிலைக்க உன் மீது பற்றை கொள்வேனோ, கொள்வதற்கு அருள்வாயாக.